ஒரு குடிகாரர் எல்லா ஆட்டோவையும் இப்படி கைய காமிச்சு கைய காமிச்சு டான்ஸ் ஆடுறாரு ஒரு ஆட்டோ கூட அவர் பக்கத்துல வராம போயிடுது என்னடா அந்த குடிகாரர் இவரும் ஒரு ஆட்டோவை நிப்பாட்ட மாட்டேங்கிறாரு நம்மளே நிப்பாட்ட விட மாட்டேங்கிறான்னு இவருக்கு ஒரே பதட்டம் குடிகாரரை தாண்டி போய் ஒரு ஆட்டோவை இவர் நிப்பாட்டிட்டார் அந்த ஆட்டோக்காரர்கிட்ட கேட்கிறாரு சார் நான் கோயம்பேடு போகணும் எவ்வளவு அப்படின்னு அந்த ஆட்டோக்காரருக்கு அதுதான் கடைசி சவாரி இவங்க லாக்டவுனுக்கு அப்புறம் எப்ப சவாரினே தெரியல ஆனா அவர் சொல்றாரு இருநூறு ரூபாய் சார் வழக்கமா இவர் முன்னூறு ரூபாய் தான் போற தூரம் அது

இறங்கியா காசு கொடு குடு உடனே காசு நான் ஏன் உனக்கு கொடுக்கணும் இறங்கணும் இந்த ஆள் தான் சவாரிக்கு ஏறி இருக்கிறாருல ஒரு சவாரிக்கு ரெண்டு காசு கேப்பியா நீ எல்லாம் விளங்குவியா உருப்படுவியா ஆரம்பிச்சுக்காரயோ போய் நீ காசை தர வேண்டாம்னு அனுப்பிட்டு வண்டி எடுத்துட்டார் இப்ப இந்த சவாரி வந்து அறிவழகன் இருக்கிறாரல அவர் கேட்டிருக்காரு என்னங்க நீங்க அவர் அசால்ட்டா விட்டுட்டீங்க ஒன்னும் ஏத்தி ஏத்திருக்க கூடாது இல்லன்னா காசு வாங்காம இறக்கிருக்க கூடாது இவர் சொல்றாரு அவன் காசு தரமாட்டான்னு எனக்கு தெரியும் சார் பெரிய சார் தெரிஞ்சு ஏத்துனீங்க சார் குடிகாரனா இனிமே யாரும் ஆட்டோல ஏத்த மாட்டாங்க வேற பஸ் கிடையாது வேற எந்த வெகுக்குள்ளும் இனிமே கிடையாது விடிஞ்சா பொங்கல் எனக்கு வீட்டுல ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்கு என் மனைவி இருக்காங்க நான் எப்படா வருவேன் காத்துக்கிட்டு இருக்காங்க அவன் வீட்லயும் பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்கும்ல சார் அவர் எப்ப வருவான்னு காத்துட்டு இருப்பாங்கல்ல போய் தொலைகிறார் இவருக்கு அப்படியே ஆச்சரியம் இவரை கொண்டு வந்து இறக்கி விட்ட உடனே இவர் முந்நூறு ரூபாய் கொடுத்துருக்கிறார் அவர் இரநூறு ரூபாய் எடுத்துட்டு நூறு ரூபாயே திருப்பி கொடுத்துட்டு ஏற்கனவே நான் வீட்டுக்கு திரும்புற சவாரி தான் நீங்க ஏறினதே எனக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் தான் உள்ளது போதும் சார் நான் வர்றேன்ட்டு போயிட்டாரோ இந்த சம்பவத்தை சொல்லிவிட்டு அந்த அறிவழகன் என்பவர் அந்த வார்த்தை எப்படி முடிக்கிறார்னா உலகம் இயங்குவதற்கு என்று ஒரு அச்சு இருக்கிறது பல்லாயிரம் ஆண்டுகளாக மானுட குளம் பயணம் செய்து கண்டடைந்த அச்சு அது சக உயிர்களிடத்தில் நீதியோடு நடந்து கொள்வதற்கான நாகரிகத்தின் அச்சு அது அது சில நேரங்களில் ஆட்டோக்காரர்கள் வடிவத்திலும் வரும் அப்படின்னு முடிச்சிருந்தார்